அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு தை மாத ராசி பலன்கள். தை மாத ராசி பலன்கள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். கடகராசி காலபுருஷ தத்துவப்படி நாலாம் ராசியான கடகராசி நேயர்களுக்கு இந்த தை மாதம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். தை மாதம் பாருங்க, உங்க ராசியிலே செவ்வாய் இருக்கார். உங்க ராசிக்கு வந்து பாருங்க, மூணாம் இடத்துல கேது கன்னிராசியில் இருக்காங்க. ராசிக்கு வந்து ஆறாம் இடத்துல புதன் தனுசு ராசியில் இருக்காங்க. ராசிக்கு ஏழாம் இடத்துல சூரியன் மகர ராசியில் இருக்காங்க. எட்டாம் இடத்துல சுக்கிரனும் சனியும் கும்பராசியில் இருக்காங்க. ஒன்பதாம் இடமான பாகிஸ்தானத்துல ராகு மீன ராசியில சஞ்சரிச்சுட்டு இருக்காங்க. 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல குரு ரிஷப ராசியில் இருக்காங்க. இந்த தை மாதம் கடகராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சரிங்களா? தை மாதம் 8ஆம் தேதி, தை மாதம் 8ஆம் தேதி பாருங்க, அதாவது ஜனவரி மாதம் 21ஆம் தேதி வரும், செவ்வாயோட பயிற்சி நடக்கும். தை மாதம் 11ஆம் தேதி வந்து பாருங்க, உங்களுக்கு புதனோட பயிற்சி நடக்கும். தை மாதம் 15ஆம் தேதி சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். அப்புறம் இந்த மாதம் கடைசி தை மாதம் 29ஆம் தேதி மறுபடியும் புதனோட பயிற்சி நடக்கும். புதன் ரெண்டு இடத்துக்கு மாறுறாரு. சுக்கிரனோட பயிற்சி நடக்க போகுது. சுக்கிரன் உச்சமாக போறாரு. அதே மாதிரி செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு வந்து 12ஆம் இடத்துக்கு போக போறாரு. என்னென்ன மாற்றங்கள் நடக்கும், உங்க வாழ்க்கையில் என்னென்னலாம் பண்ணலாம், எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும், பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாமே எப்படி இருக்குன்னு நம்ம இந்த பதிவில் பார்த்துடலாம். சரிங்களா? உங்க ராசியில செவ்வாய் இருக்கார். ராசியில செவ்வாய் இருந்து ராசி கெட்டுல சனி இருக்கிறதுனால ஏகப்பட்ட பிரச்சனை பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மன உளைச்சல் உங்களுக்கு இருந்தது. நிறைய கடகராசி நேயர்களுக்கு மன உளைச்சல் இப்போ வரைக்கும் இருக்கு. ஒரு சில பேர்த்துக்கு, ஒரு சில பேர் தான் வெளியே வந்திருக்கீங்களே தவிர ஒரு சில பேர் வெளியே வர முடியல. வேலையில பிரச்சனை, நிறைய டென்ஷன் பண்றாங்க, உங்களை டார்ச்சர் கொடுக்குறாங்க. ஒரு சில பேர்த்துக்கு வருமானம் இல்லை, பணம் கிடையாது. ஒரு சில பேருக்கு கடன் தொல்லை அதிகம். ஒரு சில பேர்லாம் பாருங்க, நண்பர்களால் ஏமாற்றப்பட்டிருக்கீங்க, நண்பர்கள் உங்களை ஏமாத்திருக்காங்க. எந்த ஒரு வளர்ச்சி இல்லை, முன்னேற்றம் இல்லை, நிறைய திறமை இருந்தும் உங்களால் சாதிக்க முடியல. இந்த மாதிரியெல்லாம் நிறைய கடகராசினியர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அதுதான் உண்மை. சரிங்களா? ஆனால் இந்த மாதம் வந்து பாருங்க, ஒரு சில மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கு. அது இந்த மாதம் வந்து பாருங்க, உங்களுக்கு இந்த மாதமெல்லாம் இன்னும் ஒரு கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 2 மாதம் தான் இருக்கு. அதுக்கப்புறம் உங்களை பிடிச்ச அஷ்டம சனி உங்களை விட்டு கம்ப்ளீட்டாக விலக போகுது. ஆனால் இந்த தை மாதமே ஒரு சில மாற்றங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? ஏன்னா உங்க ராசியில் இருக்க செவ்வாய் அவர் வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் தேதி, தை மாதம் 8ஆம் தேதி ஒரு 12ஆம் இடத்துக்கு போயிடுறாரு. தேவையில்லாமல் கோவப்பட்டிருப்பீங்க, யாரும் உங்களை புரிஞ்சுக்காம இருந்திருப்பாங்க, நீங்களே எடுத்தெறிஞ்சு பேசுறது, அவசரப்பட்டு பேசுறது, இது மாதிரி ஏதோ ஒரு சங்கடங்கள் அடுத்தவங்களுக்கும் உங்களுக்கு ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஏதோ ஒன்று பிரச்சனை இருந்திருக்கும். ரொம்ப வருஷமா கூடவே இருந்தவங்களே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சுக்காம இருந்திருப்பாங்க. ஏதோ ஒரு வாக்குவாதம் என்னென்னமோ உங்களுக்கு நடந்திருக்கும். ஆனால் இந்த மாதம் பாருங்க, செவ்வாய் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு போறதுனால அந்த கோபமெல்லாம் உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகும், கோபம் கம்மியாயிரும். ராசிக்கு 8ஆம் இடத்துல இருந்த சனி வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட சேர்றதுனால பெரிய அளவு கெடுதல் இருக்காது. ஒரு கெட்ட கிரகம் ஒரு நல்ல கிரகத்தோட சேர்றதுனால அந்த பாதிப்பு இந்த மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு குறையும். சரிங்களா? கவலையப்படாதீங்க. மனசுல ஒரு தைரியம் கிடைச்சிரும், ஒரு தன்னம்பிக்கையோடு செயல்பட போறீங்க. கடைசி கட்டத்துக்கு வந்துட்டீங்க. அதாவது உங்க கெட்ட நேரமெல்லாம் முடிகிற ஸ்டேஜ் வந்தாச்சு. ஒரு 2 மாதம் தான். சரிங்களா? அந்த 2 மாசத்துல உங்களுக்கு பிடிச்ச அஷ்டம சனி உங்களை விட்டு முழுமையாக உங்களை விட்டு விலக போகுது. ஒரு வெளிச்சத்துக்கு வர போறாங்க. எல்லா கடகராசி நேயர்களும் நல்லா இருக்க போறீங்க, அதுல சந்தேகமே கிடையாது. இப்போ பாருங்க, உங்க ராசிக்கு 3ஆம் இடத்துல கேது இருக்கார், குரு பார்க்குறார். அப்போ தைரியம் கிடைக்கும். ஒரு முயற்சி எடுத்தீங்க, அதை தோல்வியாக தான் போச்சு. ஆனால் இந்த மாதம் பாருங்க, எடுத்து வைக்கிற ஒவ்வொரு முயற்சியும் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிடும். சரிங்களா? சிறு சிறு தடங்கள் வந்தாலும் அதை சமாளிப்பீங்க, உங்களால் கண்டிப்பாக சமாளிக்க முடியும். 3ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய அந்த குரு வந்து பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கை, தைரியம், விடாமுயற்சி, வெற்றி இதெல்லாமே கண்டிப்பாக கொடுத்துருவார். உங்கள் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2ஆம் அதிபதி சூரியன் 7ஆம் இடத்துல இருக்கார். அதான் முக்கியமான ஒரு அமைப்பு. தனஸ்தானாதிபதி 7ஆம் இடத்துல ஒரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்தானத்தில் தான் இருக்கார். அவர் பகை வீட்டில் இருந்தால் கூட தனஸ்தானாதிபதி ஒரு 7ஆம் இடத்துல இருக்கார். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேந்திர ஸ்தானத்தில் இருக்காருன்னு அர்த்தம். 4ஆம் இடம் கேந்திரஸ்தானம். அந்த இடத்துல 2ஆம் அதிபதி இருக்கிறனால பணம் வரும் உங்களுக்கு. எப்படி இருந்தாலும் பணம் வந்துருங்க, சமாளிச்சிருவீங்க, எப்படியும் சமாளிப்பீங்க. போன மாசத்தை விட இந்த மாதம் உங்களுக்கு தை மாதம் நல்லாவே இருக்கும். ஏன்னா ஏகப்பட்ட கஷ்டம் உங்களுக்கு, கடன் பிரச்சனை, அசிங்கமான பட்டாச்சு, எல்லா துரோகத்தையும் பார்த்தாச்சு. கூட இருக்கவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பண பிரச்சனைனால பணத்தினாலேயே உங்களை உதறி விட்டவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு சில பேர்ல பாருங்க, பணத்துக்காக உங்க கூட பழகி இருப்பாங்க, அவங்கெல்லாம் உங்களை விட்டு விலகி போயிட்டாங்க. அதுதான் உண்மை. யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சு. இனி வந்து மனசுல ஒரு தைரியத்தோட, ஒரு தெம்போட, ஒரு உத்வேகத்தோட கண்டிப்பா கடகராசி நேயர்கள் நீங்க செயல்பட போறீங்க. அதுல சந்தேகமே கிடையாது. நல்ல ஒரு வாழ்க்கை உங்களுக்காக காத்துட்டு இருக்குங்க. இந்த தை மாதமே ஒரு சில மாற்றத்தை கண்டிப்பா பார்க்க போறீங்க. சரிங்களா? அப்போ 2ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல இருக்கிறனால வருமானம் வரும். பணப்பிரச்சனை எல்லாமே இந்த மாதம் கொஞ்சம் கம்மியாகும். கடன் தொல்லை இருந்த அந்த கடகராசி நேயர்களுக்கும் அந்த கடன் தொல்லையிலிருந்து அப்படியே வெளியே வருவீங்க. இந்த மாதம் எப்படி சமாளிச்சிருவீங்க. சரிங்களா? அடுத்து உங்களோட உதவி எப்படியோ கிடைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு. ஏன்னா 3ஆம் இடங்கிறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு, உதவி ஸ்தானம். அந்த இடத்த குரு பார்க்குறாரு, வெற்றி ஸ்தானம் அதுதான். இப்போ கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி தான், எப்படி சமாளிப்பீங்க. சரிங்களா? உங்கள் ராசிக்கு வந்து புதன் 3ஆம் அதிபதி, அவரு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துக்கு வந்துடுவார் இந்த மாதம் 11ஆம் தேதியெல்லாம். அப்போ தைரியம், முயற்சி ஸ்தானாதிபதி நல்லா இருக்கிறதும் 3ஆம் இடத்தை குரு பார்க்கறதும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வெற்றி நோக்கி போகக்கூடிய ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். சரிங்களா? இப்போ 8ஆம் இடத்துல இருந்த சனி ஏகப்பட்ட கெடுதல்கள், விபத்து நடந்திருக்கும். ஒரு சில பேர்த்துக்கு ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் ஆயிருப்பீங்க, கடன் நெருக்கடி, கடன் தொல்லை, தற்கொலை பண்ணிக்கலாங்கிற அளவுக்கெல்லாம் சூசைட் மெண்டெல்லாம் வந்திருக்கும். அது எல்லாமே இந்த மாதம் கொஞ்சம் கம்மியாகும். இந்த நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் உங்களை விட்டு விலகும் இந்த மாதம். ஏன்னா 8ஆம் இடத்துக்கு அதிபதி சனியோட சுக்கிரன் இருக்கார். இந்த மாதம் நல்ல ஒரு அமைப்புங்க, சமாளிச்சிருவீங்க, எல்லாத்தையும் சமாளிப்பீங்க, கவலைப்படாதீங்க. சுகஸ்தானாதிபதி 4ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல இருந்து இந்த மாதம் 15ஆம் தேதி 9ஆம் இடமான பாகிஸ்தானத்துக்கு போறார். இப்போ சுக்கிரன் உச்ச நிலையில் இருக்கார். வண்டி, வீடு, வாகனம், வண்டி வாங்கணும்னு நினைச்சவங்க, வாகனம் வாங்கணும்னு நினைச்சவங்க, வீடு கட்டணும்னு நினைச்சவங்க, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிலம் வாங்கணும்னு நினச்சவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஒரு நல்ல ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்கும். ஏன்னா 4ஆம் அதிபதி உச்சத்துக்கு போகிறார். உச்ச நிலை அடையிறதுனால அந்த 4ஆம் இடத்து பலனெல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக பரிபூர்ணமாக கிடைச்சிரும். இதெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்குங்க. அம்மாவோட உடல் ஆரோக்கியத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த மாதம் நடுப்பகுதியிலிருந்து கொஞ்சம் விலகும். சரிங்களா? இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் அதிபதி 8ஆம் இடத்துக்கு போகிறனால வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது இரவு நேர பிரயாணங்கள் முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துருங்க. வண்டி வாகனத்தை கொஞ்சம் கவனமாக போங்க. இந்த மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரிங்களா? பெரிய அளவுக்கு பிரச்சனை வராது. ஏற்கனவே எல்லா பிரச்சனையும் இங்கே பார்த்துட்டீங்க. புதுசாக பெரிய அளவுக்கு பிரச்சனை வராது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய அந்த வாய்ப்பு உங்களுக்கு உருவாக போகுது. உங்களுக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் குரு இருக்கார். அவர் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்குறாரு. உங்கள் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7ஆம் இடத்தை பார்க்குறாரு. இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு அமைப்புங்க. திருமணத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருந்தவங்க, திருமண தடங்களாக இருந்து வந்தவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் இந்த தடங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விலகிறத உங்களால் பார்க்க முடியும். ஒரு சில பேர்த்துக்கு இந்த மாதம் புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். ஏன்னா 5ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு. வேலையே இல்லைங்க சார், பணமே இல்லை, வருமானமே இல்லை, கடன் தான் அதிகமாக இருக்குது, வாழ்வா சாவாங்கிற மாதிரி போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் முயற்சி பண்ணுங்க. முயற்சி ஸ்தானாதிபதி நல்லா இருக்காரு, முயற்சி ஸ்தானமும் நல்லா இருக்கிறனால என்ன வேலை கிடைக்குதோ அந்த வேலைக்கு போயிருங்க. சரிங்களா? பெருசாக ஆசைப்பட வேண்டாம். என்ன வேலை உங்களுக்கு கிடைக்குதோ கிடைச்ச வேலைக்கு போகிறது ரொம்ப நல்லது. அந்த வேலை வாய்ப்பு உங்களுக்கு தேடி வரும். நல்லபடியாக பயன்படுத்திக்கிங்க. ஏன்னா கடகராசி நேயர்களே வந்து பார்த்தீங்கன்னா வேலையில பிரச்சனை, மன உளைச்சல், உங்களை விட தகுதியும் திறமையும் இல்லாதவங்க பார்த்தீங்கன்னா முன்னேறிட்டு இருக்காங்க. ஆனால் உங்களால் முன்னேற முடியல. அதுதான் உண்மை. சரிங்களா? அஷ்டம சனி போட்டு ஒரு வழி பண்ணும், போட்டு ஒரு புழிஞ்செடுக்குன்னு சொல்லலாம். அந்த மாதிரி தான் உங்கள் வாழ்க்கை போயிட்டு இருக்கு. எப்படியும் சமாளிக்கக்கூடிய ஒரு தைரியமும் உத்வேகமும் ஒரு மனசுல ஒரு தெம்பு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக இந்த தை மாதம் உங்களுக்கு இருக்கும். நல்லபடியாக பயன்படுத்திக்கிங்க. சுக்கிரன் ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு வர்றாரு. 8ஆம் இடத்துல இருந்த சனி ஒன்று சுக்கிரனோட ஆரம்ப பகுதி சேர்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கெடுதல் கொஞ்சம் கம்மியாகும். இருந்தாலும் இந்த மாதம் கொஞ்சம் வாகன விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும். வண்டி வாகனத்தில் இரவு நேர பிரயாணங்களில் கொஞ்சம் கவனமாக போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? புதுசாக பிஸ்னஸ் எல்லாம் எதுவும் ஆரம்பிச்சிட வேண்டாம். வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாதம் உருவாகும். சரிங்களா? எவ்வளவோ பிரச்சனையை பார்த்துட்டீங்க, ஏகப்பட்ட பிரச்சனை, எல்லா பிரச்சனைகளும் உங்கள் வாழ்க்கையில் நடந்துருச்சு. இந்த மாதம் எப்படி சமாளிப்பீங்க? தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஒரு சில மாற்றங்கள் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்க தான் போகுது. மாற்றத்தை பார்க்க போறீங்க. சரிங்களா? நல்ல விதமாக அந்த மாதத்தை எல்லா கடகராசினியர்களும் பயன்படுத்திக்கங்க. வாழ்த்துக்கள். இப்போ நம்ம பார்த்தது ராசி பலன். ராசிக்கு தான் நம்ம பலன் பார்த்துருக்கோம். லக்னம்ங்கிறது வேற. சரிங்களா? எல்லாரும் ஒரே மாதிரி கிடையாது. ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு விதமாக இருக்காங்க. எல்லாரும் ஒரே மாதிரி இல்லை. ஒரு சில பேருக்கு நல்லது நடக்கும், ஒரு சில பேருக்கு கெட்டது நடக்கும். ஒரு ராசியில வந்து பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் இருப்பாங்க. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடக்கிறது கிடையாது. அதே மாதிரி தாங்க ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகம் ரொம்ப முக்கியம். சரிங்களா? இப்போ கோச்சார பலன் எப்படி பார்க்குறோமோ அதே மாதிரி தான் ஜாதகம் பார்க்கணும். ஜாதகங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதில் தான் அவங்களோட கர்மா என்னன்னு தெரியும். நல்ல கர்மால பிறந்திருக்காங்களா, கெட்ட கர்மால பிறந்திருக்காங்களா. லக்னம்ங்கிறது ரொம்ப முக்கியம். லக்னம்ங்கிறது உயிர், ராசிங்கிறது உடல். நம்ம பார்த்தது எல்லாமே ராசி பலன். அதாவது வான்மண்டலத்துல கிரகங்கள் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
பிறப்பு ஜாதகத்தில் நீங்கள் பிறக்கும் போது கிரகங்கள் எப்படி இருக்கு, இப்போ உங்களோட வயசு என்ன, உங்கள் ஏஜ் என்ன, உங்களுக்கு என்ன தசாபுத்தி போயிட்டு இருக்கு, என்ன கொடுப்பினையில் இருக்கீங்க, நல்ல கொடுப்பினையில் இருக்கீங்களா, கெட்ட கொடுப்பினையில் இருக்கீங்களா, நல்ல கர்மால பிறந்திருக்கீங்களா, கெட்ட கர்மால பிறந்திருக்கீங்களா, அது அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் துல்லியமாக சொல்ல முடியும். என்ன தொழில் பண்ணலாம், என்ன வேலைக்கு போகலாம், என்ன பிஸ்னஸ் பண்ணால் ஜெயிக்க முடியும், வீடு வாகனம் எப்போ அமையும், வண்டி வாகனம் எப்போ அமையும், அதுக்கு உண்டான காலகட்டம் வந்துருச்சா வரலையா, வெளிநாடு போக முடியுமா முடியாதா, எப்போ திருமணம் நடக்கும், எப்போ புத்திர பாக்கியம் கிடைக்கும், எப்போ செட்டில் ஆவீங்க, வாழ்க்கையில் எப்போ தான் நீங்கள் அந்த தோல்வியிலிருந்து வெளிவருவீங்க, எப்போ சக்ஸஸ் பார்க்க போறீங்க, இது எல்லாமே அவங்கவங்க பிறப்பு ஜாதகம், ஜனன ஜாதகம், பர்சனல் ஹாரோஸ்கோப் பார்த்தா தான் நம்ம டீட்டெயிலாக துல்லியமாக சொல்ல முடியும். சரிங்களா? உங்கள் தனிப்பட்ட ஜாதகம், உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சுடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. இப்போ சுய ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து நம்ம அனலைஸ் பண்ணி டீப்பாக தெளிவாக துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இனிமேல் என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எல்லாமே அக்யூரேட்டாக தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.